இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சென்ட் மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு உண்டான வீடியோங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கம் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஹைவேஸில் இந்த லேண்டு வந்து நாற்பத்தி நாலு சென்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதுதான் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸிங்கில் வருங்க. நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு க்ளோஸாக வருங்க. பஸ் ஸ்டாப்பும் நம்ம லேண்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் மெயின் ரோட்டில் ஒரு சென்டின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. பக்கத்தில் வந்து அந்த ரெண்டு லட்சத்துக்கு தான் வந்து ஒரு சென்ட் முடிஞ்சிருக்குதுங்க. இவங்க அதே ப்ரைஸ் தான் கேட்குறாங்க. பாருங்க, மெயின் ரோடு, அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடுங்க. பக்கத்தில் பாருங்க பஸ் ஸ்டாப்பு. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து நாற்பத்தி நாலு சென்ட், ஒரு சென்ட் ரெண்டு லட்சம்ங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.